மரியாள் இயற்கையை விட மேலானவள்.
ஃபாதர், எனக்கு இந்த புகைப்படத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு சில கேள்விகள் வருது.
அந்த வண்ணம் வந்து அந்த துணிக்கு மேல மிதந்துகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு.
பாப்பரசர் இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி இந்த மாதாவுக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க?
நான் கடவுள் அல்ல, நான் கடவுளை கொடுக்க வந்தவள்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடந்த அமர்விலே குவாதாலுப்பே மாதாவினுடைய காட்சிகளை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம், அலசி பார்த்தோம். குவாதாலுப்பே மாதாவை பற்றி இன்னும் ஆழமாக பல விஷயங்களை அறிந்து கொள்வோம். ஃபாதர், இந்த குவாதாலுப்பே மாதாவினுடைய புகைப்படத்தை பற்றி கடந்த அமர்வுல சொன்னீங்க, அது எதுவும் எங்களுக்கு காண்பிக்க முடியுமா?
நிச்சயமா அன்பர்களே, இப்போ நீங்கள் இந்த பின்னணியில பார்க்குற இந்த மாதா படம் தான் குவாதாலுப்பே மாதா.
ஃபாதர், எனக்கு இந்த புகைப்படத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு சில கேள்விகள் வருது. அதாவது இந்த புகைப்படத்தை சுற்றி கால்களில் பார்க்கும் பொழுது ஒரு நிலா இருக்கிற மாதிரி இருக்கு, உடைகளில் நட்சத்திரங்கள் இருக்கிறது, மாதாவை சுற்றி ஒரு சூரிய ஒளி மாதிரி இருக்கிறது. இது ஒரு இயற்கை சம்பந்தப்பட்டமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதற்கு எதுவும் காரணம் இருக்கிறதா?
ஒரு அருமையான கேள்வி இது. அதாவது திருவெளிப்பாட்டு நூலில், புதிய ஏற்பாட்டில் திருவெளிப்பாட்டு நூல் இருக்கு இல்லையா, அதில் 12ஆம் அதிகாரத்தில் மாதாவை பற்றி ஒரு சில குறிப்புகள் இருக்கு. என்ன குறிப்புகள்னா, முதல் வசனம் 12ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல மரியாள் அங்கே விண்ணகத்தில் ஒரு பெண் காணப்பட்டாள், அவள் சூரியனை ஆடையாக அணிந்திருந்தாள், அவள் நிலவின் மேல் நின்று கொண்டிருந்தாள், 12 விண்மீன்களை முடியாக கொண்டிருந்தாள்னு ஒரு வசனத்தை பார்க்கிறோம். இந்த வசனத்தை விவிலிய அறிஞர்கள் திருச்சபைக்கும் பொருத்தி காட்டுவாங்க. அதாவது நம்ம திருச்சபை வந்து அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு காட்டுவாங்க. ரெண்டாவது மாதாவுக்கும் பொருத்தி காட்டுவாங்க. இந்த மாதாவுக்கு பொருத்தி காட்டும் பொழுது இது என்ன அர்த்தமாகும் அப்படின்னா, மரியாள் இயற்கையை விட மேலானவள். சூரியனை ஆடையாக அணிந்திருந்தாள்னா சூரியனும் அவளுக்கு கீழே தான். ரெண்டாவது, நிலவின் மேல் நின்று கொண்டிருந்தாள், நிலாவும் அவ பாதத்துக்கு கீழ் தான். நம்ம வேளாங்கண்ணி மாதா கூட நிலா மேல நிற்கிற மாதிரி இருக்கும், பார்த்துருப்பீங்க.
நம்மள நிக்கிற மாதிரி.
நிலாவும் அவள் காலடிக்கு கீழ் தான், அவள் அதிகாரத்துக்கு கீழ் தான். நட்சத்திரங்களை முடியாக அணிந்திருந்தாள் அப்படின்னா நட்சத்திரங்கள் இந்த இயற்கைக்கும் அவளே அரசியாக விளங்குகிறாள்னு ஒரு உண்மை கிடைக்குது. இப்ப எதனால மாதா இந்த விவிலிய பின்னணி எடுத்துக்கிட்டாங்க காட்சி கொடுத்தாங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அந்த ஆஸ்டெக்கின மக்கள் சூரியனை கடவுளாக வணங்கினர், நிலாவை கடவுளாக வணங்கினாங்க, நட்சத்திரங்கள்லாம் கடவுளாக வணங்கினாங்க.
ஓ!
அப்ப அந்த ஒரு சூழ்நிலையில மரியாள் சூரியனுக்கும் மேலான ஒரு பாதுகாப்பு அளிக்கிற ஒரு பெண்ணாக தன்னை காட்டுகிறார். இந்த விவிலியம் காட்டுகின்ற ஒரு பாதுகாப்பு அளிக்கிற உன் இனத்தை சேர்ந்த பெண்ங்கிறதுக்காக அந்த இயற்கை வருது. அதுதான் வந்து சூரியனை மறைச்சிக்கிட்டு மாதா நிற்கிறாங்க, பின்னாடியில கதிர்கள் வருது.
ம்.
அதுதான் அதோட இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு அர்த்தமா இருக்கும்.
சரி, எனக்கு இன்னொரு கேள்வி. இந்த புகைப்படத்துல அதாவது இது கண்கள் மிகவும் வித்தியாசமா இருக்கு. எத்தனையோ மாதாக்கள் பார்த்திருக்கிறோம். இந்த கண்களுக்கு ஏதாவது சிறப்பு இருக்கிறதா?
இந்த படத்தை நம்ம நல்லா ஆராய்ந்து பார்த்தோம்னா அந்த கண் ஒரு ஸ்பெஷாலிட்டி. அதாவது கண்ணு தான் ஒரு மனுஷனோட மெயின் அடையாளம். ஏன் தெரியுமா? வாய் பொய் சொல்லும், கண்ணு பொய் சொல்லாது. The real expression, ஒரு மனுஷன் என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறது அவன் கண்ணை வச்சே தான் கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? கண்களில் இந்த டான்ஸ் ஆடுறவங்க எல்லாத்தையும் கொண்டு வந்துடுவாங்க. கோபம், பயம் எல்லாத்தையுமாக it expresses. நம்ம என்ன உள்ளத்துல நினைக்கிறோம் கண்கள் வெளிப்படுத்து. அதனால இந்த மாதா கண்கள் ஒரு ஸ்பெஷாலிட்டி. அந்த முகத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப சாந்தமா ஒரு பரிவோட பார்க்குற மாதிரி குனிஞ்சு இருக்கும். அதாவது ஒரு துன்பப்பட்ட மக்களை தேற்றும் அளவுக்கு அந்த மாதா ரொம்ப வேதனையோட ஒரு கருணையோடு பார்க்குற மாதிரி இல்லையா? நசுக்கப்பட்ட மக்கள், அதுதான் சாந்தம் அந்த முகத்துல துணிக்கிறது ஒண்ணு. அந்த கண்கள் இப்போ 500 வருஷமா வந்து செக் பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ அறிவியல் டெக்னாலஜி வளர வளர அந்த கண் எப்படி இருக்குன்னுட்டு மைக்ரோஸ்கோபிக் லென்ஸ் வழியா அதை வந்து பெருசுபடுத்தி பார்த்தாங்க. 2000 டைம்ஸ், 2000 முறை அதை பெருசுபடுத்தி பார்க்குறப்ப அந்த கண்ணு ஒரு ரியல் ஹியூமன் ஐல, ஒரு உண்மையான மனுஷ ஐல பிம்பங்கள் எப்படி பதியுமோ அந்த லென்ஸ் வந்து தலைகீழாக போய் உள்ள மாறி கொடுக்கும். அதே மாதிரி ஒரு அமைப்புல இருக்கு. இந்த ரெண்டு கண்கள்லையும் பிரதிபலிக்கிற பிம்பங்கள் ஒரே மாதிரியே இருக்கு ரெண்டு கண்லையும். இது வந்து மனித கண்களுக்கு மட்டும்தான் சாத்தியம், ஒரு படத்துல சாத்தியம் இல்லை. அதுவும் ஒரு சும்மா 2-3 மில்லிமீட்டர் அளவுள்ள ஒரு கண்ணுல இவ்வளவு நுணுக்கமாலாம் யாரும் வரைய முடியாது. ஆக அந்த கண்ணு என்ன பண்ணுதுன்னா 7-8 மனித உருவங்களை உள்ளடக்கி இருக்கு. அந்த ஒரு கண் கருவிழி இருக்கு இல்லையா, அதுல வந்து ஒருத்தர் தாடி வச்ச ஒருத்தர், ஒரு குழந்தையோட ஒரு பெண் குனிந்து கொண்டிருக்கிறாள், இன்னொருத்தர் அங்க அந்த பக்கம் ஒரு அடிமை ஒருத்தருன்ட்டு ஒரு சின்ன சின்ன மனித உருவங்கள் அதில் தென்படுகின்றன.
ஓ,
அது என்ன காட்டுதுன்னா, அந்த ஆஸ்டெக் இனத்தை சேர்ந்த ஹுவான் தியேகோ படத்தை விரிச்சு காட்டுனப்ப அந்த துணிக்கு முன்னால் எத்தனை பேர் இருந்தார்களோ, நேரடியா எந்த பொசிஷன்ல இருந்தாங்களோ அப்படி காட்டுது. பிஷப் முட்டி போட்டிருக்க மாதிரி, தாடி வச்சவர் பிஷப்பு சுமாராக தாடி வச்சுக்கிட்டு இருந்தாரு, முட்டி போட்டிருக்க மாதிரியும், ஒரு பெண் கை குழந்தையோட பார்க்குற மாதிரியும், இன்னொருத்தர் ஒரு குரு ஆவலாக பார்க்குற மாதிரி, இந்த பக்கம் ஒரு அடிமை நிற்கிற மாதிரியும் 7-8 மனித உருவங்களை அந்த படம் எத்தனை பேர் எப்படி பார்த்தாலும் அதே காட்சி அந்த கண்ணில் பதிந்திருக்கிறது.
உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு ஃபாதர். ஒரு கண்ணுக்குள்ள இவ்வளவு பெரிய விஷயத்தை வந்து அன்னை மரியாள் வந்து மறைச்சு வச்சிருக்கிறாங்க. ஃபாதர், இந்த இடுப்புல ஒரு கச்சை கட்டியிருக்கிறாங்க. பொதுவாக வெள்ளை கலர்ல பார்த்திருக்கிறேன், சிவப்பு கலர்ல பார்த்திருக்கிறேன். இங்கே கருப்பா கச்சை கட்டியிருக்காங்களே, அது என்ன அதை விளக்குறது?
அது அந்த ஆஸ்டெக்கின மக்கள் கர்ப்பிணி பெண்கள் அந்த இடுப்புல மெட்டர்னிட்டி பேண்டுன்னு சொல்லுவாங்க. கர்ப்பிணி பெண்கள் அந்த இடுப்புக்கு மேல அந்த கருப்பு ரிப்பன் மாதிரி கட்டியிருப்பாங்க. அது கட்டியிருந்தா ஒரு கர்ப்பிணி ஒரு குழந்தை பிறக்க போகிறது அடையாளமா இருக்கு. இப்ப மாதா ஒரு கர்ப்பிணி பெண்ணாக அங்க காட்சி கொடுக்குறாங்கன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. யாரு பிறக்க இருக்கிறது? இயேசு பிறக்க இருக்கிறார். இந்த தேசத்துல ஒருத்தர் வர இருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கடவுள் வரப்போறார். இப்போ வந்து மாதா வந்து ஒரு ஸ்டார் ஆஃப் எவாஞ்சலைசேஷன்ட்டு ஒரு அவருக்கு ஒரு பேர் உண்டு, நற்செய்தியின் நட்சத்திரம் அப்படின்னு ஒரு பேர், யாரும் அறியாத பேர், ஒரு பாப்பரசர் மாதா கொடுத்த பேரு, நற்செய்தி அறிவிப்பின் விடிவெள்ளி அப்படின்ட்டு, ஸ்டார் ஆஃப் எவாஞ்சலைசேஷன். இப்ப மரியாள் ஒரு கர்ப்பிணி பெண்ணா இருந்து நான் வரப்போறது மெயின் இல்லை, இங்க ஆண்டவர் வரப்போறார், இயேசு வரப்போறார், அதுவும் தாங்கிட்டு. இல்லாட்டி சாதாரணமா தனியா வந்து பல இடங்கள்ல காட்சி கொடுத்த மாதிரி இல்லை, குழந்தை இயேசுவோட காட்டியிருக்கலாம். மொத மொத அங்க இயேசு வரப்போறார், இது வரைக்கும் அறியாத ஒரு தெய்வம் இல்லையா? அதனால அவருடைய வருகை அறிவிப்பதற்காக ஒரு கர்ப்பிணி பெண்ணாக மாதா வர்றாங்க, அந்த அடையாளத்தை கட்டிட்டு வர்றாங்க. அதுதான் அது.
ஃபாதர், இந்த புகைப்படத்துல பல வண்ணங்கள் இருக்குது. அப்ப இந்த வண்ணங்களுக்கு ஏதாவது அதாவது இப்ப பெயிண்ட் பிரஷ், பெயிண்ட் ஏதாவது பயன்படுத்தினாங்களா? அதை பத்தி ஏதாவது கண்டுபிடிச்சாங்களா?
நம்ம நல்லா யோசிச்சோம்னா ரெண்டு வகையான வண்ணங்கள் உலகத்துல பயன்படுத்துறோம். ஒன்று தாவரங்களிலிருந்து.
ஆமா,
இப்போ அந்த காலத்து குகை ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிகப்புக்கு ஒரு கலரு, பச்சைக்கு ஒரு கலருன்ட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இலைகளில் இது பண்ணாங்க.
தாவரங்கள், இலைகள் இதெல்லாம் தான் எடுத்தது.
அதுக்கப்புறம் இப்போ மாடர்ன் டைம்ஸில் வந்து கெமிக்கல்ஸ் மிக்ஸ் பண்ணி இப்போ பார்க்குற கடைகளுக்கு போனால் ஒரு கலரை உருவாக்க 2-3 மிக்ஸ் பண்ணி பல்வேறு ஷேட்ஸ் கொடுக்குறான் இல்லையா? அந்த மாதிரி கெமிக்கல். இது ரெண்டு வகையாக தான் மனுஷன் வண்ணம் அடிக்கிறான். இந்த படத்தில் உள்ள வண்ணங்கள் கெமிக்கல் ரசாயன கலவையும் கிடையாது, தாவரத்திலிருந்து எடுக்கப்பட்ட சாறுகளும் கிடையாது. இது என்ன கெமிக்கல்னு இன்னும் யாருக்கும் புலப்படவில்லை. இது என்னத்தால உருவானதுன்னு. இப்போ மூலப்பொருள், இப்போ பல பொருளத்தை பகுத்தறிகிறான் மனுஷன், மூலப்பொருள் இதுலேருந்து வந்துச்சு. அந்த மாதிரி ஒரு விடை இதுக்கு கிடைக்கவில்லை. மேலும் அந்த வண்ணம் வந்து அந்த துணிக்கு மேலே மிதந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அது ஒரு ஒட்டி இருக்காம மிதந்துக்கிட்டு இருக்க மாதிரி. இன்னொரு பியூட்டி என்னன்னா, ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு தெரியும் படம் வரைஞ்சா என்ன தெரியும், முதல்ல ஒருத்தன் படம் வரைகிறான்னா பென்சிலால் கோடு போடுவாங்க இல்லையா, ஒரு ப்ளூ ஒரு அவுட்லைன் போட்டு தான் அது மேலே தான் வரைவான்.
ஆமா, ஒரு அவுட்லைன் போட்டுட்டு தான்.
இந்த எக்ஸ்ரே எடுக்கிறப்ப, எக்ஸ்ரே எடுத்து இந்த படத்தை பார்க்குறப்ப அவுட்லைனே இல்லாமல் இருக்கு இந்த படம்.
ஓ ஓ
ஒரு அவுட்லைன் இல்லாமல் வரைஞ்ச அந்த மாதிரி ஒரு படம் வரைகிறது சாத்தியம் கிடையாது. எவ்வளோ ஆர்டிஸ்ட்டும் ஒரு இது ஸ்கேல் வச்சு போடுவாங்க. அந்த மாதிரி அவுட்லைனும் இல்லை, இது எந்த மெட்டீரியலாக ஆணிச்சுன்னு கண்டுபிடிக்க முடியலை. அப்புறம் அந்த அந்த படத்தில் உள்ள கலர்கள் ஆரஞ்சு வண்ணம் ஒன்று டாமினண்ட்டாக இருக்கிறது வந்து, இன்னொன்று அந்த நீல கலர் மேண்டில் மாதா போட்டிருக்கு, நீல கலரும் ஆரஞ்சு கலரும். இந்த கலருக்கு நீல கலர் வந்து மனிதர்கள் பயன்படுத்துறது வழக்கமாக. அந்த ஆஸ்டேக் கலாச்சாரத்தில் சிகப்பு வண்ணம் வந்து கடவுளுக்குரியது.
ஓ
அதனால மாதா அந்த சிகப்பு வரல, இந்த பெண்ணுக்கு உரிய இதுதான் வந்தாங்க, புரியுது? அதனால அது ஒரு அர்த்தம் இருக்கு. சிகப்பு ஆரஞ்சு வண்ணங்கிறது அவன் கடவுளுக்கு கொடுத்த கலர். அதனால மாதா தன்னுடைய உடையில அதுல வரல. அதுக்கப்புறம் அந்த நட்சத்திரத்தை பத்தி கேட்டோம். பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரங்கள் வந்து மெக்சிகோ நாட்டு மேல அன்னைக்கு ஒரு அமைப்பு இருக்கும். நம்ம ஒவ்வொரு நாட்டிலும் மேலேருந்து பார்த்தோம், நட்சத்திரம் பார்த்தோம்னா ஒரு சூரிய நட்சத்திர கூட்டம் ஒரு அமைப்பு தெரியும் இல்லையா? இங்க இப்படி ஒரு நாள் இருக்கும், இப்படி இருக்கும். அந்த நேரத்துல 16ஆம் நூற்றாண்டுல மெக்சிகோ நாட்டின் மேல் நட்சத்திர அமைப்பு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அந்த மாதாவோட அந்த உடையில நட்சத்திரங்கள் அமைந்திருந்தன. அது சும்மா ஏனோ டிசைன் வச்ச மாதிரி இல்லை. அங்கே வான்வெளி எப்படி இருந்துச்சு, இங்கே மேலேருந்து, அதாவது நட்சத்திரம் மேலேருந்து கீழே மெக்சிகோ நாட்டை பார்த்தோம்னா நட்சத்திரம் எங்கெங்க இருக்குமோ அதே மாதிரி அளவுல அந்த உடையில நட்சத்திரம் எண்ணிக்கையும் அளவுகளும் இருந்ததுன்ட்டு ஒரு இது இருக்குது.
சரிங்கப்பா. இந்த மாதாவினுடைய கால் பகுதியில வானதூதர் தாங்கின மாதிரி இருக்குங்களே, அதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா?
வானதூதர் எப்போதுமே அறிவிப்பு, நற்செய்தி அறிவிக்கிறது தான் ஆனதரோட வேலை. இப்போ கிறிஸ்மஸ் குடில் வைக்கிறப்ப நம்ம என்ன கட்டுறோம்? ஒரு சம்மனசு தொங்குறாரு இல்லையா,
மேல தொங்குற மாதிரி செட் பண்ணிப்பாங்க.
செட் பண்றோம். அது என்ன அடையாளம்னா, இயேசு பிறந்தப்ப வந்து அறிவிக்கிறாங்க, உன்னதங்களுக்கு கடவுளுக்கு மகிமை உண்டாகட்டும்னுட்டு அறிவிக்கிறாங்க, மீட்பரின் வருகையை அறிவிப்பு. அதுபோலத்தான் இங்கே இந்த சின்ன குட்டி குழந்தை மாதிரி முகத்தோட அரை உடல் அளவோட இருக்க அந்த வானதூதர் ஆண்டவரோட வருகைக்கு அவரும் ஒரு அறிவிப்பாளராக செயல்படுறார். அதான் நிலாவில் இருக்காங்க, ஒரு புதிய நற்செய்தி, புதிய செய்தி வந்து ஒரு அறிவிப்பாளராக தான் அடையாளமா அந்த இதுவும் இருக்கு, அந்த நற்செய்தி அறிவிப்பு.
மாதாவினுடைய கரங்கள் குவிச்சு ஒரு பக்கமா சாய்ந்த மாதிரி இருக்குது.
ம் ம்
அதுக்கு ஏதாவது அர்த்தங்கள் இருக்குதா?
ம் நம்ம ஊர்ல வந்து வணக்கம் செலுத்துறது கையை கும்பிடுவோம். இது வந்து மரியாதை செலுத்துதல். வணங்குதல்னா பெரியவங்க வந்தா வணங்குவோம் இல்லையா?
வணக்கம்.
இல்லை காலை தொட்டு கும்பிடுவாங்க சில பேர், ரொம்ப பெரியவங்கன்னா காலை தொட்டு கும்பிடுவாங்க. மேலை நாடுகளில் இந்த மாதிரி வணங்குறதோ காலை தொட்டு கும்பிடுற பழக்கமோ இல்லை. அவங்களுக்கு வந்து கைகுலுக்கும் வழக்கம். விஷ் பண்ணுறதுன்னா கைகுலுக்குவாங்க, ஹலோ சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த கையெடுத்து கும்பிடுறதோ காலை தொட்டு கும்பிடும் வழக்கம் மேலை நாடுகளுக்கு ஒரு அந்நிய வழக்கம். அந்த ஆஸ்டெக் இனத்துல வந்து இப்படி கையை வச்சிருந்தா ஒரு கொடை கொடுப்பதன் அடையாளம், ஒரு கொடுப்பதன், அதாவது நான் ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக தான் இப்படி வச்சிருப்பாங்க அந்த கை கும்பிடுறது. ஆக அது ரெண்டு அர்த்தம். அது மாதா கையை வணங்கிட்டு இப்படி குனிந்திருப்பது என்ன உணர்த்துதுன்னா, நான் கடவுள் அல்ல, நான் கடவுளை கொடுக்க வந்தவள். ஆக இந்த ஒரு கிஃப்ட் கொடுக்க போறேன், இந்த குழந்தை தான் கிஃப்ட், அதனால இந்த குழந்தைய கொடுக்க போறேன்னுட்டு தான் மாதா சாந்தமா இப்படி குனிஞ்சிருக்கிறது. நான் கடவுள் இல்லை, பெண் தெய்வம் இல்லை, ஒரு கடவுளை கொடுக்க வந்த ஒரு நற்செய்தி அறிவிக்கிற பெண். அந்த உடை உடுத்திட்டு வர அதான் அடையாளம். நான் உங்களை போல ஒரு பெண்ணு தான், நான் கடவுள் கிடையாது. அதனால தான் உன் ட்ரெஸ்ஸில் உன்ன மாதிரியே உன் ஆறுதல் அளிக்க கடவுளையும் கொண்டு வர்றேன் அப்படிங்கிறதுல அந்த ட்ரெஸ்ஸோட வந்து மாதா கொடுத்தாங்க. அது என்ன அவங்க இது நான் கடவுள் இல்லை தப்பா அவங்க திரும்பி இன்னொரு இதுக்கு போயிடக்கூடாது இல்லையா? நான் கடவுள் இல்லைங்கிறதுக்கு அடையாளம் தான் மாதா கை கொண்டு கீழே குனிஞ்சிருக்கு. நானும் உங்களை மாதிரி ஜெபிக்கிற பெண், அதுதான் அந்த அடையாளம். இப்போ இதில் ஒரு முக்கிய அர்த்தம் இருக்குன்னா, நிறைய பேர் வந்து இந்த மாதாவை மையமாக வச்சு தான் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை வந்து சீண்டி பார்க்கறதோ கேலி செய்கிறதோ. அவங்க என்ன சொல்றாங்க, மாதாவை வழிபடுகிறீர்கள், மாதா வந்து இயேசுக்கு நிகராக கொண்டு போயிட்டீங்க, இயேசு இருட்டடிப்பு செஞ்சிட்டீங்க. இல்லை, அது தவறான ஒரு கருத்து.
எல்லா மாதாவுமே ஒன்று குழந்தை இயேசுவோட வருவாங்க, இல்லாட்டி கை கும்பிட்டு வருவாங்கன்னா அது மாதா நம்மில் ஒருவர், நம்மளை போல நமக்காக கடவுள்கிட்ட பரிஞ்சு பேசுகிற ஒரு மேலான பெண், இந்த பூமி கொடுத்து ஒரு சிறந்த படைப்பு அவள், அவ்வளோதான். எல்லாருக்கும் மேலானவள், ஆனால் கடவுளுக்கு கீழானவள். அதுதான் வந்து சரியான விளக்கமும் இறையியலும் ஆகும். புரியுது? ஆக மாதா எப்போதுமே இயேசுட்ட அழைச்சிட்டு போற வழியை தானே ஒழிய இயேசுவோட இடத்தை பிடிக்கிற ஒரு பெண் கிடையாது. அது இந்த படத்துலையும் ஒரு விளக்கம் அதுலேயே நமக்கு கிடைக்கும்.
ஃபார் இந்த மாதாவினுடைய படத்துல அவங்க போட்டிருக்க உள்ள அங்கியில ஒரு டிசைன், அது கோல்டு கலர்ல இருக்குது. அதுக்கு ஏதாவது விளக்கம் இருக்கிறதா?
மொத்தம் 7 அல்லது 9 பூக்கள், ஒரே மாதிரி பூ தான் இருக்குது. 7 அல்லது 9 பூக்கள் குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்குது. அதை நல்லா ஆராய்ந்து பார்த்து சொல்றாங்க, அத்தனை எரிமலைகள் மெக்சிகோ நாட்டில் இருக்குன்னா அந்த எரிமலை ஒவ்வொரு எரிமலை இருக்கிற இடத்துலையும் ஒரு பூ டிசைன் மாதிரி தான் அது இருக்குது.
ஓ,
ஆக ஒரு பூகோளம் மேலேந்து பார்த்தோம்னா எங்கெங்கெல்லாம் எரிமலை இருக்கோ அந்த நாட்டில் அந்தந்த இடத்துல கரெக்டாக அந்த பூ அமைஞ்சிருக்கு அந்த வேலைப்பாடுல அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நம்ம துணியில் எல்லாத்தையும் சொல்லிட்டோம். அந்த துணி எதுலேருந்து அவங்க தைப்பாங்கன்னா, அகாவேன்ட்டு ஒரு செடி இருக்கு அவங்கள்ட்ட. இன்னைக்கும் போனீங்கன்னா அகாவே அந்த செடி என்னன்னா நம்ம கற்றாழை மாதிரி பெரிய பெரிய இதழோட இருக்கும். அவங்க ட்ரெஸ் எதுலையும் தயாரிச்சிங்கன்னா அந்த கற்றாழை மாதிரி நல்லா மடல் விரிஞ்சு இருக்கும். அதை வந்து மேலால உரிச்சு எடுப்பாங்க. அந்த அதுல எடுத்து செய்யறது தான் அந்த துணி. அந்த ஃபைபரில் செய்கிறது தான் அந்த துணி. அது நம்ம பார்த்தீங்கன்னா இலையில செய்கிறது எவ்வளவு காலம், ஒரு 15-20 வருஷம்தான் அதிகபட்சம் தாங்கும். அப்படி செய்யப்பட்ட ஒரு ஏழை விவசாய துணி இன்னும் 500 வருஷமா டெய்லி மெழுகுவர்த்தி கொளுத்தி வைக்கிறாங்க. அது அந்த புகை போய் அடிக்கும், கண்ணாடியில் பிரேம் பண்ணி இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அது பத்திரமா கலர் ஃபேட் ஆகலை, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அப்படியே பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதுதான் ஒரு அதிசயம். இப்போ என்ன பண்ணாங்கன்னா இதே டூப்ளிகேட் தயாரிச்சாங்க. இதே மாதிரி நாங்களும் செய்ய முடியும்னு சொல்லிட்டு இடைக்காலத்துல ஒருத்தர் சவால் விடுறதுக்காகவே இதே மாதிரி வரைஞ்சி அதே துணியில தயாரிச்சு வச்சாங்க. அது ஒரு 7-8 வருஷம் கூட தாக்கு பிடிக்கல. ஆனா இது அந்த ஏழை விவசாய துண்டுக்கு கிடைச்ச மரியாதையை பாருங்க. அதுதான் நான் வெறும் ஆசைப்படுறது. எவ்வளவோ பெரிய பெரிய சிற்பங்கள்லாம் வரைஞ்சி காணா போயிட்டு, ஆனா ஒரு ஏழை விவசாயில மாதா கொடுத்த அந்த துண்டு இன்னைக்கு ஒரு சாட்சியா நிக்குது. அவர் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டார், நான் கட்டி அந்த முண்டாசு துணி இன்னைக்கு ஒரு உலகத்துக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்குன்னா மில்லியன் கணக்கு வந்து பார்த்து அப்ப எவ்வளவு உயர்வு கொடுத்துருக்குறாங்க மாதா அந்த இதுக்கு.
வரப்பிரசாதம்.
அது ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். அதை பார்க்கத்தான் இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள், அது ஒரு புதுமையா இன்னும் இருக்குல்ல, அது இன்னும் போயிட்டே இருக்கிறாங்க அதை பார்க்கறதுக்கு, அந்த தரிசிக்கிறதுக்கும். இடையில ஒரு தடவை அந்த ஆலயத்துல குண்டு வச்சாங்க. இந்த ஆலயத்தை இதை உடைக்கிறதுக்காக இப்போ 20ஆம் நூற்றாண்டுல தான் ஒரு புக்கேல ஒரு மலர் தொட்டியில் குண்டை மறைச்சி வச்சு படத்துக்கீழ பக்தர் மாதிரி போய் கொண்டே வச்சுட்டு வந்தாங்க.
ஓ.
குண்டு வெடிச்சிருச்சு. ஆனால் வெடிச்சும் அங்கே ஒரு வெண்கல சிலுவை இருந்துச்சு சின்னது, அந்த இவ்வளோ உயரத்துக்கு 3-4 அடி. அந்த வெண்கல சிலுவை இப்படி வளைஞ்சிட்டு பாடுபட்ட சுருவம் அதே இப்படி வளைஞ்சிருந்துச்சு. ஆனால் இந்த கண்ணாடியில் ஒரு சிறு இது கூட ஏற்படலை, ஒரு சிதறலோ இது ஒன்றும் ஏற்படாமல் இருக்குது. அதுதான் ஒரு பாதுகாப்பு. அந்த கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அழகான வாசகம், நான் உன் தாய் அல்லவா, உன் துன்பத்தை நான் பார்த்துட்டு இல்லையா, உனக்கு உதவி செய்ய மாட்டேன், இந்த வார்த்தை தான் இருக்குது. அந்த வார்த்தையே வந்து மக்களை வந்து அழைக்கிற மாதிரி வருது. அதனால தான் உலகத்திலே மிக பிரசித்தி பெற்ற பேராலயமாக இந்த மெக்சிகோ குவாதாலுப்பி அன்னை விளங்குகிறார்.
சார், இப்போ வேளாங்கண்ணிக்கு போகிறாங்கன்னா அங்கே வந்து படங்கள் வாங்குவாங்க, சுரூபங்கள் வாங்குவாங்க, மந்திரத்தை, எண்ணெய், தீர்த்தம் இதெல்லாம் வாங்குவாங்க. இப்போ இந்த ஆலயத்துக்கு போகிறவங்க என்ன வாங்கிட்டு வருவாங்க? இந்த மாதாவுக்கு ஏதாவது சுரூபங்கள் ஏதாவது இருக்கிறதா?
பொதுவாக சுருவங்கள் வந்து இருக்காது. இந்த மாதாவுக்கு போனால் இந்த படம் தான் மெயின்.
ஓ ஓ
இது வந்து துணியாகவே வாங்குவாங்க. ஆக்சுவலாக என்கிட்ட இருக்கிற இந்த படம் வந்து ஒரு ஃபாதர் என்கிட்ட கொடுத்து அங்கேருந்து ஒரு இதை வாங்கிட்டு வந்தது, அந்த திருத்தலத்துலேருந்து வாங்கிட்டு வந்த படம் தான்.
வாங்கிட்டு வந்து.
என்ன இந்த மாதிரி ஸ்டடி பர்பஸ்க்காக அந்த மாதிரி காட்டுறதுக்காக என்கிட்ட பத்திரமா வச்சுருக்கிறேன். அது அங்கேருந்து வந்தது தான் அது. இல்லாட்டி சின்ன சின்ன மெடல்கள் மாதிரி இந்த படம் தான் மெயின். ஏன்னா நம்ம மாதா படங்கிறப்ப இப்போ நிறைய மாதா படம், இப்போ 168 மாதா படம்லாம் படம் வந்திருக்கு. அதெல்லாம் கற்பனைகளில் வந்து நிறைய படங்கள். ஆனால் இது வந்து மனித ஓவியனால் தீட்டப்படாமல் மேலேந்து வந்தது, அதுதானே விசேஷம்.
ம்.
அதனால அந்த படம் தான் அந்த கோயிலுக்கு விசேஷம். இன்னும் அதை பார்க்குறப்பெல்லாம் இப்படி கடவுள் செயல்பாடு எப்படி இருக்குன்ட்டு இன்னும் ஒரு நமக்கு நிலைச்ச நீடித்த அடையாளமாக அந்த படம் நின்று போச்சு. அதனால தான் மொத மொத இந்த இதை பற்றி பேசுவோன்ட்டு நான் ஆசைப்பட்டது.
ஃபார் பாப்பரசர் இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி இந்த மாதாவுக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க?
ஆக்சுவலாக திருச்சபை வந்து இதை பற்றி நான் இன்னொரு டாக்கில் தெளிவாக அங்கீகாரத்தெல்லாம் பற்றி பேசுகிறேன். இது வந்து ஆராய்ந்தாங்க 16ஆம் நூற்றாண்டில். ஏன்னா ஆயரே நேராக இன்வால்வ் ஆகியிருக்கார். பொதுவாக காட்சிகள் நடந்தால் பக்கத்தில் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு சாட்சி அந்த மெக்சிகோ ஆயர் சுமர்ராகா அவரே சாட்சியாக இருந்ததுனால மொத மொத அவர் தான் அப்ரூவ் பண்ணணும். ஒரு காட்சி நடக்குதுன்னா லோக்கல் ஆயர் அவரோட இதுதான் இது.
ஆமாம். ம் ம்
அதனால அவரே சாட்சியாக இருந்ததுனால நமக்கு ஆதாரம் தேவையில்லை.
ம்.
அந்த அவரே பார்த்ததுனால திருச்சபை அங்கீகாரம் உடனே கிடைச்சிட்டு. இன்னொன்று, அதுக்கப்புறம் பாப்பரசர்கள்ட்ட போய் பாப்பரசர்கள் இதை மேலும் மேலும் விருத்தி அடை செஞ்சாங்க. பெரிய பேராலயமாக கட்டி அதுக்கு அங்கீகாரம் கொடுத்து பண்ணாங்க. இதில் முக்கியமாக ஒரு சில பாப்பரசர்கள் இந்த ஆலயத்துக்கு தங்கத்தாலான ரோசாப்பூ கொடுத்து அனுப்பியிருக்காங்க, ஒரு நன்றியின் அடையாளமாக கோல்டன் ரோஸ். அதில் ஜான் பாலும் இப்போ உள்ள போப் பிரான்சிஸ் வரைக்கும் கூட ஒரு கிஃப்ட் மாதிரி அந்த ஆலயத்துக்கு அனுப்பிவாங்க, ஒரு நன்றி காணிக்கையா.
இதுல முக்கிய பங்காற்றுனது இரண்டாம் ஜான் பால் ஒரு முக்கிய பங்காற்றினார். உங்களுக்கு தெரியும், அவரு தான் வந்து உலகத்துல நிறைய திருப்பயணம் மேற்கொண்ட திருப்பயண திருத்தந்தை என்ன அடையாளம் வாங்கினவர்.
ம்.
அவர் மெக்சிகோ நாட்டுக்கும் பயணம் செய்தார். அவர் ஒரு மாதா பக்தர், அதை நம்ம மறக்கக்கூடாது. அவரோட சிம்பல்ல எப்பவுமே எம்முங்கிற எழுத்து இருக்கும். மேரிக்கு அடையாளமா அந்த பாப்பர சிம்ம எம்முங்கிற அடையாளம் இருக்கும்.
ஓ!
மாதா பக்தர், அதனால எல்லாம் மாதா மேலே ஒரு விசேஷ பக்தி கொண்டவர். இந்த ஆலயத்துக்கு போய் இந்த ஆலயத்துல அவரை பத்தி ஆராய சொன்னார். அந்த ஹுவான் தியேகோ உண்மையா இருந்தாரா, இதெல்லாம் உண்மைதானா, அதுல வந்து அந்த அந்த ஆஸ்டெக் மொழி ஆவணங்கள்லாம் ஆராயறதுக்கெல்லாம் குழு இருப்பாங்க இல்லையா, அது ஒரு குழுவை நியமிச்சு அவர் இறந்ததற்கான சான்றிதழ் எடுக்க வச்சு அவர் உண்மையா இருந்த ஆளுன்னு கண்டுபிடிச்சு இது பண்ணாங்க.
ஆமா.
அப்புறம் அவருக்கு வந்து அவர் என்ன செஞ்சார், அதுக்கப்புறம் என்ன ஆனாருன்னா, இந்த ஹுவான் தியேகோ அந்த காட்சிக்கு அப்புறம் அந்த கோயில்லையே பக்கத்துல ஒரு வீடு கட்டிட்டு அங்கேயே இருந்துட்டார், ஒரு கோயில் உள்ள மாதிரி. ஏன்னா இவ்வளவு பெரிய அதிசயத்தை பார்த்துட்டு அவர் திரும்ப அவங்க மாமா இறந்திருப்பாரு வயசான காலம், இவர் கோயிலே இருந்து அங்க வர்றவங்களுக்கெல்லாம் அந்த கதையை சொல்லிட்டே இருந்திருக்கிறார். அவர் ஒரு நற்செய்தி அறிவிப்பு மாதிரி இந்த காட்சியை சொல்லிக்கிட்டே இருந்து அங்கேயே இறந்து போயிருக்கிறார். அவரோட இறப்பு சான்றிதழை கண்டுபிடிச்சாங்க அந்த வருஷத்துல கண்டுபிடிச்சு, ஆக அந்த ஹுவான் தியேகோ உண்மையா இருந்த ஒரு ஆள் தான், அவர் இருந்தெல்லாம் கண்டுபிடிச்சு இருந்தார். அதுக்கப்புறம் ஜான் பால் செகண்ட் என்ன செஞ்சாருன்னா, அவருக்கு புனிதர் பட்டம் கொடுத்தாங்க.
ஓ!
இப்பதான் 2002 தான் வந்து அங்க போய் முதல் முதல் இந்த ஆஸ்டெக் இனத்துலேருந்து ஒரு இந்த இப்ப ஆஸ்டெக் இனம் இல்லை, அதான் மெக்சிகோ நாடா மாறிடுச்சு இல்லையா, அந்த பழைய டெக்னோடிட்லான் மேலதான் மெக்சிகோ நிக்குது. இப்ப கீழே திறந்த பழைய நாகரிகம் இருக்கும், அந்த புரியுதா உங்களுக்கு?
ம், ம்.
அதனால அந்த மெக்சிகோ நாட்டு மொதல் நேட்டிவ் இவர் தான் ஹுவான் தியேகோவுக்கு ரொம்ப கோலாகலமா அந்த ட்ரைபிள் அவங்களோட கலாச்சாரம்னு அவருக்கு புனிதர் பட்டம் கொடுத்து இப்போதான் ரீசெண்டாக 2002 தான் அவரை புனிதருக்கு பட்டத்தை உயர்த்தினார்.
ஹுவான் டியேகோ.
அந்த மாதிரி சிறப்பு செஞ்சு நடந்துகிட்டு இருக்குது.
இந்த அன்னையினுடைய காட்சிக்கு அப்புறம், அதாவது ஏறக்குறைய அந்த மக்கள்கிட்ட ஒரு மூட நம்பிக்கைகள் அதிகமா இருந்ததுன்னு சொன்னீங்க. இந்த அன்னையினுடைய காட்சிக்கு அப்புறம் அந்த மக்கள்கிட்ட எதுவும் மனமாற்றம் வந்ததா?
நிச்சயமா அதாவது அந்த மக்கள் அந்த இனம் இப்போ ரெண்டு மெர்ஜான இனமா மாறிடுச்சு. இப்போ வந்து அந்த ஆஸ்டெக் இன மக்கள் தோற்கடிக்கப்பட்டு நிறைய பேர் இறந்துட்டாங்க இல்லையா அந்த போர்ல. பாக்கி உள்ள பேர் எல்லாமே கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இந்த மிஷினரிஸ்க்கு என்ன பெரிய சவாலா இருந்துச்சுன்னா, இவங்க கொண்டு போன நற்செய்தி அந்த மேற்கத்திய கலாச்சாரத்தை மையப்படுத்திய ஒரு நற்செய்தி. ஆனா அவங்க இதே போல முற்றிலும் மாறுபட்ட ஒரு கலாச்சாரத்துல வாழ்ந்ததுனால நற்செய்தி அறிவிப்பு பண்ணி ரொம்ப ஒரு சவாலா சந்திச்சாங்க.
அந்த ஒரு சூழ்நிலை தான் மாதா வந்து இப்படி காட்சி கொடுத்து இந்த கலாச்சாரத்துக்குள்ளேயே நற்செய்தி அறிவிக்கலாங்கிற ஒரு தெளிவை ஏற்படுது. அந்த 10 வருஷம் டென்ஷனா இருந்துச்சு. 1521 ஜெயிக்கிறாங்க, 1531 காட்சி நடக்குது. இந்த 10 வருஷம் ஒரு பெரிய போராட்டமா இருந்துச்சு. இந்த காட்சிக்கு அப்புறம் அதெல்லாம் ஒரு மாறுபாடு அடைஞ்சிச்சு. அவங்க என்ன செஞ்சாங்க, மேற்கத்திய அந்த மிஷினரிஸ் இந்த கலாச்சாரத்திலேயே நம்ம நற்செய்தி அறிவிக்கலாம், அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ற மாதிரி அப்படின்ட்டு ஒரு மாறுபட்ட கோணத்தில் நற்செய்தி அறிவிக்க வழிகாட்டுனது இந்த இது. அதுக்கப்புறம் அந்த மொழியை கத்துக்கிட்டு அவங்க ஒரு மெர்ஜான ஒரு இனமும் ஆயிட்டாங்க இல்லையா? இப்ப அந்த ஆஸ்டெக்கும் மெக்சிகன்ஸும் சேர்ந்து பொண்ணு கொடுத்து எடுக்கிறது அந்த மாதிரி போய் என்ன பண்ணாங்க, ஒரு மெர்ஜான ஒரு புதிய இனம். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம இதெல்லாம் கத்துக்கிட்டு ஒரு புதிய மக்களாகவே மாற வழிகாட்டுச்சுன்னு சொல்றார்.
அன்புக்குரிய நேயர்களே, குவாதாலுப்பே மாதா ஒரு ஆச்சரியத்துக்குரிய மாதா அப்படின்னு தான் சொல்லணும். இந்த புகைப்படம் நமக்கு பல செய்திகளை சொல்கிறது. மாதாவினுடைய கண்களாக இருக்கட்டும், அவர் இடுப்பில் கட்டியிருக்கக்கூடிய கச்சையாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், மாதாவை சுற்றி இருக்கக்கூடிய ஒளியாக இருக்கட்டும், கீழே இருக்கக்கூடிய வானதூதராக இருக்கட்டும், இவை அனைத்துமே நமக்கு ஒரு இறை செய்தியை சொல்கிறது. தொடர்ந்து மாதாவை பற்றிய பல விஷயங்களை நாம் அறிந்து கொள்வோம் அடுத்த நிகழ்ச்சியில்.